Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முயன்ற முன்னாள் எஸ்பி மோகன்ராஜை மிரட்டிய DMK முக்கிய புள்ளிகள் மீது முதல்வர் ஸ்டாலினால் நடவடிக்கை எடுக்க முடியுமா என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சவால் விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கள்ளக்குறிச்சி மாவட்ட எஸ்பியாக இருந்த மோகன்ராஜ் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரியில் பொறுப்பேற்றதிலிருந்தே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம், கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனையை கட்டுப்படுத்துவதில் உறுதியாக இருந்தார். அவரது பதவி காலத்தில் பல இடங்களில் கள்ளச்சாராயம் காய்ச்சுவது கண்டுபிடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டன. பலர் கைது செய்யப்பட்டனர். ஒரே நாளில் மாவட்ட மதுவிலக்கு அமலாக்க பிரிவில் பணி செய்து வந்த இருபத்தி ஐந்து காவலர்களை இடமாற்றம் செய்தார். ஆனால் கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதில் இத்தனை தீவிரமாக இருந்த அவர் பணி ஓய்வுக்கு எட்டு மாதங்கள் இருக்கும் போதே விருப்ப ஓய்வு கேட்டு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஓய்வு பெற்றார். அரசியல் அழுத்தம் காரணமாகத்தான் அவர் விருப்ப ஓய்வில் செல்கிறார் என்ற குற்றச்சாட்டு அப்போதே எழுந்தது. ஆனால் அதற்கு காவல்துறை சார்பில் மழுப்பலான ஒரு மறுப்பு அறிக்கை வெளியிடப்பட்டது. மோகன்ராஜ் அரசியல் அழுத்தம் காரணமாகத்தான் விருப்ப ஓய்வு பெற்றார் என்பதை தற்போதைய கள்ளச்சாராயம் மரணங்கள் உறுதிப்படுத்துகின்றன என்று அண்ணாமலை திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு பொதுமக்கள் மீது உண்மையிலேயே அக்கறை உள்ளது என்றால் கள்ளக்குறிச்சி மாவட்ட முன்னாள் எஸ்பி மோகன்ராஜை மிரட்டிய DMK முக்கிய புள்ளிகள் யார் என்பதையும் அதை அறிந்தும் நடவடிக்கை எடுக்காமல் இருந்த காவல்துறை அதிகாரிகள் யார் என்பதையும் விசாரித்து அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையேல் எல்லாம் தெரிந்திருந்தும் தன் கட்சியினை காப்பாற்ற முதல்வர் ஸ்டாலின் பொதுமக்களை பலி கொடுத்தார் என்றுதான் இதை எடுத்துக்கொள்ள முடியும் என்று அண்ணாமலை அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.